நாகவேலு, எங்க போயிட்டு வரீங்க?
அண்ணா ஒன்றும் இல்லை, வீட்டில் விறகு இல்லை, அதான் விறகு போயிட்டு வரோம் அப்படியே.
அப்படியா நாகவேலு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். வர மே இருபத்தஞ்சு ரத்த தான முகாம் நடைபெறுது. அதனால உங்க ஊர் பசங்கிட்ட எல்லாம் சொல்லி ரத்தம் கொடுங்க.
என்னது ரத்தமா? ஆஹா, கொடுக்க முடியாதுப்பா. ஏற ரத்தத்தில் எடுத்து போயிட்டா நான் என்ன பண்றது?
உடம்பு ஏற்றி சத்து நல்லா சத்து இருக்குது, நீங்கள் பாட்டுக்கு எடுத்துட்டீங்கன்னா நான் என்ன வேணா பண்ணுறது? என் சத்தெல்லாம் போயிரும்ல.
ஆ ரத்தமெல்லாம் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா. நான் எத்தனை வீடியோவில் பார்த்துருக்கேன், எல்லா ரத்தத்தை கொண்டு போய் வேஸ்ட்டை கீழே ஊத்துறாங்க. அப்புறம் என்னோட ரத்தத்தை அப்படிதானே வேஸ்ட்டை கீழே ஊற்றுவாங்க, நம்மளால முடியாது.
ரத்தம் கொடுத்தா மாரடைப்பு வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் வாட்டி செத்துட்டேன், நான் என்னென்ன பண்ணுறது? வீட்டிலாம் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நானும் தரமாட்டேன்.
தம்பி, இன்னும் மூட நம்பிக்கையிலே இருக்கீங்களே, இது கம்ப்யூட்டர் காலண்டா. தம்பி நாகவேலு, நீ கொடுக்குற ரத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள சுரந்துரும் நாகவேலு. தம்பி தங்கவேலு, நீ கொடுக்குற ரத்தம் சத்தெல்லாம் உறிஞ்சுக்காது. நீ வந்து ரத்தம் கொடுக்கறனால உனக்கு தான் சத்து ஏறும். நாகவேலு, நீ நிறைய வீடியோ பார்த்து குழம்பி போயிருக்க. உன் ரத்தத்தை வந்து யாருமே வேஸ்ட் பண்றது இல்ல. ரத்தனால நிறைய பேர் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தம்பி தங்கவேலு, ரத்தம் கொடுக்கறனால மாரடைப்பு வருமா? எண்பத்தெட்டு சதவீதம் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ரத்தம் கொடுக்கறனால மாரடைப்பு வரதில்லைன்னு அறிவியல் பூர்வமா கூட சொல்றாங்க. பயப்படாம ரத்தம் கொடு, உன்னோட ஹெல்த் வந்து நல்லா இருக்கும்.
அடப்பாவி, இத்தனை நாள் இந்த விஷயம் தெரியாம நான் மூட நம்பிக்கையிலே இருந்துட்டேனே. ரத்தம் கொடுக்கறதுல இவ்வளோ நன்மை இருக்கா? நீங்க எப்பன்னு மட்டும் சொல்லுங்க. நான் மட்டும் கிடையாது, எங்க ஊர் ஒரே கிராம பசங்க இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் நான் கூப்பிட்டு நான் வரேன். ரத்தம் கொடுக்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாத்தீங்களா? வருகிற மே இருபத்தைந்து கில்கால் ஸ்கூல்ல ரத்த தான முகாம் நடைபெறுது. அதனால வாங்க, ரத்த தானம் செய்வோம், உயிரை காப்போம்.